தான் விஜய்க்கு எதிராக உள்ளதாக கட்டமைக்க முயற்சிக்கும் சிலர் அமைதியாக இருப்பது நல்லது என்று நடிகர் அஜித்குமார் தெரிவித்துள்ளார். அவர் ஊடகங்களை சந்திப்பது என்பதே அரிதான காரியம். அப்படியிருக்க சமீபத்தில் ஆங்கில ஊடகத்திற்கு அஜித்குமார் பேட்டி அளித்திருந்தார். அந்த பேட்டியில் கரூர் துயரச் சம்பவம் குறித்தும் பற்றி பேசியிருந்தார். இந்நிலையில் அதில் அவர் விஜய் குறித்து தவறாக பேசியது போன்று சமூக வலைதளங்களில் சிலர் பரப்பினர். இந்நிலையில் இதற்கு பதிலளித்த அஜித்குமார், கரூர் துயரச் சம்பவம் தொடர்பாக நான் அளித்த பேட்டியானது ஒரு சிலரால் அவர்களது தனிப்பட்ட நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்பட்டதாகவும், சிலர் அஜித் மைனஸ் விஜய் இடையிலான மோதல் போல ஆக்கிவிட்டனர் என்றும் வேதனை கூறியுள்ளார். மேலும் தனது பேட்டிகளை விஜய்க்கு எதிராக சித்தரிப்பவர்கள் அமைதியாக இருப்பது நல்லது என்றும் கூறியுள்ளார். அதோடு என்றுமே நான் விஜய்க்கு நல்லதே நினைத்திருக்கிறேன், வாழ்த்தியிருக்கிறேன் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் அனைவரும் அவரவர் குடும்பத்துடன் சந்தோஷமாக வாழ்வதற்கு நான் வாழ்த்துகிறேன் என்று அவர் பெருந்தன்மையுடன் கூறியுள்ளார். முன்னதாக சமீபத்தில் நடிகர் அஜித்துக்கு பத்மபூஷன் விருது வழங்கப்பட்டது. அப்போது விஜய் அவருக்கு வாழ்த்து தெரிவிக்கவில்லை என்ற விமர்சனங்களும் சமூக வலைதளங்களில் பரவலாக பேசப்பட்டன. இதுகுறித்து பேசிய அஜித்தின் மேலாளர் சுரேஷ் சந்திரா, இதுபோன்ற விமர்சனங்கள் முற்றிலும் ஆதாரமற்றவை. அஜித் சாரின் கார் ரேஸ் வெற்றிக்கு முதலில் வாழ்த்து தெரிவித்தவர்களில் விஜயும் ஒருவர். அதேபோல் பத்மபூஷன் விருது அறிவிக்கப்பட்ட போதும் விஜய் சாரும் அவரை வாழ்த்தினார். இருவரும் உண்மையான மற்றும் இதயபூர்வமான நட்பை பகிர்ந்து கொள்கிறார்கள். எனவே விஜய் சார் வாழ்த்து தெரிவிக்கவில்லை என்ற விமர்சனத்தில் எந்த உண்மையும் இல்லை என்று அவர் தெளிவுபடுத்தினார்.